அப்பக்குடத்தான் பெருமாள் கோயில் அல்லது திருப்பேர் நகர், இந்தியாவின் தமிழ்நாட்டின் திருச்சிராப்பள்ளியிலிருந்து 10 மைல் 16 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கோவிலடி என்ற கிராமத்தில் அமைந்துள்ள ஒரு பெருமாள் கோயிலாகும். இது விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது மற்றும் திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். 12 கவிஞர் துறவிகள் அல்லது ஆழ்வார்களால் 4000 திவ்ய பிரபந்தத்தில் போற்றப்படும் விஷ்ணுவின் 108 கோயில்கள். இந்த கோயில் காவிரி ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது மற்றும் காவிரி ஆற்றின் கரையில் அமைந்துள்ள 5 பஞ்சரங்க க்ஷேத்திரங்களில் ஒன்றாகும். இடைக்கால சோழர்களிடமிருந்து வெவ்வேறு காலங்களில் நன்கொடைகள் வழங்கப்பட்டு இந்த கோயில் குறிப்பிடத்தக்க பழமையானது என்று நம்பப்படுகிறது. இந்த கோயில் ஒரு உயர்ந்த கட்டமைப்பில் கட்டப்பட்டுள்ளது மற்றும் 21 படிகள் வழியாக அணுகலாம். ராஜகோபுரம், பிரதான நுழைவாயில் 3 அடுக்குகளைக் கொண்டுள்ளது மற்றும் கோயில் கருவறையைச் சுற்றி ஒரு வளாகத்தைக் கொண்டுள்ளது. 1. ரங்கநாதர் மன்னர் உபமானியருக்கும் முனிவர் பராசரருக்கும் தோன்றியதாக நம்பப்படுகிறது. இந்த கோயிலில் தினசரி 4 சடங்குகள் உள்ளன. முதலாவது காலை 8:30 மணிக்கும், கடைசியானது இரவு 8 மணிக்கும் தொடங்குகிறது. கோயிலின் நாட்காட்டியில் 4 வருடாந்திர திருவிழாக்கள் உள்ளன. தமிழ் மாதமான பங்குனியில் மார்ச் முதல் ஏப்ரல் வரை கொண்டாடப்படும் அதன் தேர் திருவிழா இவற்றில் மிகவும் முக்கியமானது. இந்து புராணத்தின்படி மன்னர் உபமன்யு துர்வாசர் முனிவரின் கோபத்திற்கு ஆளானார். மேலும் அவரது உடல் வலிமையை இழந்தார். சாபத்திலிருந்து விடுபட தினமும் 1,00,000 பேருக்கு உணவளிக்குமாறு அவரிடம் கேட்கப்பட்டது. ஒருநாள் இந்து கடவுளான விஷ்ணு ஒரு முதியவராக மாறுவேடமிட்டு மன்னர் முன் தோன்றி உணவு கேட்டார். மன்னர் தொடர்ந்து தானம் செய்தார். முதியவர் மக்களுக்காக தயாரிக்கப்பட்ட அனைத்து உணவுகளையும் சாப்பிட்டார். இந்த விசித்திரமான செயலைக் கண்டு மன்னர் அதிர்ச்சியடைந்து குழப்பமடைந்தார். முதியவர் நெய்யப்பம், ஒரு வியர்வை மாவு, ஒரு குடம், பானை கேட்டார். அது மட்டுமே தனது பசியை பூர்த்தி செய்ய முடியும் என்று கூறினார். மன்னர் விருப்பத்தை நிறைவேற்றினார். பின்னர் முதியவராக தோன்றியவர் விஷ்ணு என்பதை உணர்ந்தார். விஷ்ணுவின் ஆசிகளால் மன்னர் முனிவரின் சாபத்திலிருந்து விடுபட்டார். புராணத்தின் காரணமாக கோயிலில் விஷ்ணு அப்பக்குடத்தான் என்று அழைக்கப்படுகிறார். மார்க்கண்டேய முனிவர் 16 வயதில் இறக்கும்படி சபித்த யமனிடமிருந்து மரணக்கடவுள் சாபத்திலிருந்து விடுபட்ட இடம் இந்த கோயிலில்தான் என்று நம்பப்படுகிறது. இங்குள்ள தெய்வம் ரங்கநாதர். அவர் இந்திராவின் ஒரு தெய்வீக தெய்வம் பெருமையை நசுக்கியதாக நம்பப்படுகிறது. வைணவ மரபில் கோவில் என்று குறிப்பிடப்படும் ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோயிலின் கீழ்நோக்கி அமைந்துள்ளதால் இந்த இடம் கோவிலடி என்று அழைக்கப்படுகிறது.
சோழர் காலத்தில் இந்த பகுதி பெர் நகர் என்று அழைக்கப்பட்டதால் இந்த கோயில் திருப்பூர் நகர் என்று அழைக்கப்படுகிறது. ஆழ்வார்கள் இந்த இடத்தை ஸ்ரீ வைணவ நியதியான நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் திருப்பூர் நகர் என்று குறிப்பிடுகின்றனர். இந்த கோயிலில் ஆதித்த சோழனின் 18ஆம் ஆட்சிக் காலத்தைச் சேர்ந்த கல்வெட்டுகள் உள்ளன. இந்த கோயிலில் உள்ள பதிவு செய்யப்பட்ட கல்வெட்டுகள் 1901ஆம் ஆண்டின் 283, 300, 301 மற்றும் 303 என எண்களைக் கொண்டுள்ளன. நம்மாழ்வாரின் கூற்றுப்படி இந்தக் கோயில் அக்கால வேத அறிஞர்களின் தாயகமாக இருந்தது. கோயிலில் உள்ள கல்வெட்டுகள் பிரதான மண்டபத்தை கட்டுவதற்கு நன்கொடைகள் வழங்கப்பட்டதைக் குறிக்கின்றன. ஆங்கிலோ பிரெஞ்சு போரின் போது திருச்சிராப்பள்ளியைச் சுற்றியுள்ள பகுதிகளில் நடந்த சண்டையின் மையப் புள்ளிகளில் கோவிலடியும் ஒன்றாகும். இந்தப் போரினால் ஏற்பட்ட பங்களிப்புகள் அல்லது சேதங்கள் குறித்த பதிவுகள் எதுவும் இல்லை.